திருமந்திரம் நூல், அதை தொடுவதற்கே ஒரு பாக்கியம் வேண்டும். அந்த நூலை படிப்பதற்கு இன்னும் ஒரு பாக்கியம் வேண்டும். காரணம், இது அனைத்தும் மனிதர்களால் எழுதப்பட்டவை கிடையாது. ஒரு மனிதன் எழுதும் பொழுது தன்னுடைய புற உறுப்புகள் மூலமாக உலகத்தை புரிந்து கொண்டு, உலகத்தை அர்த்தத்தை தனக்குத்தானே கற்பித்து கொண்டு புத்தகங்கள் எழுதுவார்கள். அதை நாவல் என்று சொல்லுவோம். நல்ல புத்தகங்களாக இருந்தால் நாவல், சரித்திர நாவல் என்று சொல்லுவோம். அதை விட சிறந்த படைப்புகளாக இருந்தால் தலைமுறையை தாண்டி அந்த படைப்புகள் நிற்கும். ஒரு சாதாரண மனிதன் எழுதக்கூடிய, அதுவும் ஒரு மேன்மை பெற்ற மனிதன் எழுதக்கூடிய புத்தகங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு. ஆனால் திருமந்திரம் நூல் என்பது ஒரு சாதாரண மனிதர் எழுதிய நூல் கிடையாது. இது ஒரு சித்த புருஷர் எழுதிய நூல், திருமூலர் ஐயா எழுதிய நூல். 63 நாயன்மார்களிலே ஒரு மிக முக்கிய நாயன்மாராக இருந்தக்கூடிய மனிதர் எழுதிய நூல். அனைத்து நாயன்மார்களும் கூட ஒரு சித்த அருள் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மேன்மை பெற்ற ஆன்மா எழுதிய நூல் என்று அனைவராலும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நூல் திருமந்திரம். திருமந்திரம் என்பது சாதாரண மனிதர்கள், வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர்கள், வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் வாழக்கூடிய மனிதர்களுக்கு திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய செய்தி என்பது பெரும் செய்தியாக இருக்கும். அது படிக்கும் பொழுது நமக்கு புரியாமல் கூட இருக்கும். காரணம், சிவத்திலிருந்து ஆரம்பித்து வாழ்க்கையை முழுமையாக யோகத்திலிருந்து அனைத்தையும் கூட மேன்மையாக விளக்கக்கூடிய ஒரு நூல். அதனால்தான் சொல்லுவார்கள், ஒரு முக்தி நிலையை அடைய முற்படுபவர்களுக்கு மட்டும்தான் இந்த நூலினுடைய உட்பொருள் புரியும் என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய காலச்சக்கரத்திலே நாம் வாழ்கின்ற முறையில் நம் எத்தனை மனிதர்களுக்கு அந்த நுட்பமான உட்பொருளை தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை பாக்கியமான வாழ்க்கையாக மாற்றியிருக்கின்றோம் என்பது ஒரு கேள்விதான். இந்த நுட்பமான உட்பொருள் என்பது நாம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய சொத்து மூலமாக, நாம் படித்திருக்கக்கூடிய கல்வி மூலமாக, வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து மூலமாக கிடைக்காது. அது நம் அனைவருக்குமே தெரியும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மிக கூர்மையாக கவனித்து வாழ்க்கையை நன்றாக உணர்ந்து கொண்டு அந்த உட்பொருளை நோக்கி வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்றார்களோ அந்த மனிதனுக்கு திருமந்திரத்தை பற்றி தெரியும் என்று சொல்லுவார். அதனால்தான் திருமந்திரத்திற்கு ஒரு விளக்க உரை தேவைப்படுகிறது. மிக முக்கியமாக எந்த ஒரு மந்திரத்திற்கு, எந்த ஒரு பெரும் புத்தகத்திற்கு விளக்கு முறை தேவையோ, திருவாசகத்திற்கும் திருமந்திரத்திற்கும் விளக்கு உரை நிச்சயமாக மனித குலத்திற்கு தேவைப்படுகிறது. அதை நம்முடைய தவத்திரு அன்னை சகுந்தலா அவர்களைப் போல மா மனிதர்கள், வாழ்க்கையினுடைய நுட்பத்தை அறிந்து கொண்டவர்கள், அதை எளிமையாக்கி நம்மை போன்ற சாதாரண மனிதர்களும் அதை புரிந்து கொண்டு அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக இதை போன்ற நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், இதை போன்ற விளக்கு உரை புத்தகங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. நான் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு என்னுடைய நண்பர் கரூரிலே ஒரு பெரிய ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய, முழுவதுமே தன்னுடைய வாழ்க்கையை சிவபெருமானுக்காக அர்ப்பித்துவிட்டு தான் சம்பாதிக்கக்கூடிய பெரும் பகுதியை ஆண்டவனுடைய இறைப்பணிக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு மாமனிதர் என்னிடம் வந்து, சகோதரரே, திருமந்திரத்தில் நீங்கள் எது படிக்கிறீங்களோ இல்லையோ, திருமந்திரத்தினுடைய 568வது பதிகத்தை நீங்கள் படித்து உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பின்பற்ற ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் பின்பற்ற ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றத்தை நீங்கள் காண ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னார்கள். எனக்கு அப்போது அதனுடைய மகத்துவம் தெரியவில்லை. எனக்கு ஒரு திருமந்திரம் புத்தகத்தை கொடுத்து விட்டு சென்றிருந்தார். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிகம், இந்த பதிகத்தினுடைய மகத்துவம் 568வது பதிகத்தினுடைய மகத்துவம் தெரியவில்லை. எனக்கு அவர் கொடுத்தது ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த பதிகத்தை மட்டும் இங்கே ஒரு சிவனடியானாக நம்முடைய தவத்திரு அன்னை சகுந்தலா அவர்கள் முன்பாக இதை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பம் 64 ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சமமாமே என்று இது பதிகம். இது நம் அனைவருக்குமே தெரியும். நம்முடைய வாழ்க்கை என்பது நம்முடைய மூச்சு காட்டிலே இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மூச்சை ஆழமாக அதை கண்காணித்து வாழ்க்கையை வார ஆரம்பிக்கின்றார்களோ அவருடைய வாழ்க்கை என்பது இறையருள் வாழ்க்கையாக, இறைவனுக்கு நேர் வாழ்க்கையாக இருக்கும் என்று சொல்வார். உதாரணத்திற்கு நம்முடைய ஆமை, டார்டாய்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆமை 350 ஆண்டுகள் வாழுகின்றது என்று சொன்னால் அதனுடைய மூச்சு, அந்த ஆமை எவ்வளவு நேர்த்தியாக தன்னுடைய மூச்சை கட்டுப்படுத்தி எவ்வளவு நேர்த்தியாக அதனுடைய மூச்சை விடுகின்றது என்பதற்காக ஆமையினுடைய ஆயுட்காலம் மிக அதிகமாக இருக்கிறது. அதன் பின்பு முதலை எடுத்து பார்த்தோம்னா முதலையினுடைய மூச்சும் கூட மிக ஆழமாக, மிக நுட்பமாக, மிக தெளிவாக இருக்கும். முதலையினுடைய ஆயுட்காலமும் அதிகம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய நாய், அதுவும் மிக முக்கியமான நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக இப்போது மாறி இருக்கிறது. நாயினுடைய ஆயுட்காலம் குறைவாக இருக்கும், 13 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் இருக்கும். அந்த நாயினுடைய மூச்சை நுட்பமாக பார்த்தால் நமக்கு தெரியும், நாயுடைய மூச்சு உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி மூச்சு இருக்கும். ஒரு ஆமையினுடைய மூச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு மிருகம், 350 ஆண்டுகள் வாழுகின்றது. ஸோ நீங்கள் ஒரு ஒரு மிருகமாக பார்த்து வாழ்க்கையை கணக்கு போடும் பொழுது எந்த மனிதன் தன்னுடைய மூச்சை கட்டுப்படுத்தி அதன் மூலமாக வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்றார்களோ இறை அருள் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அந்த இறை அருளும் கூட ஒரு தேனினுடைய சுவையை போல. அந்த தேனை நாம் நம்முடைய நாக்கிலே தொட்டு பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு என்ன ஒரு சுவை கிடைக்குமோ அதுதான் நமக்கு கிடைக்கும் சாதாரண மனிதர்களுக்கு. எல்லாவற்றையும் தாண்டி பயணம் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு நம்முடைய தவத்திரு அன்னை சகுந்தலா அவர்களைப் போல அனைத்து பற்றுக்களையும் விட்டு தன்னுடைய வாழ்க்கையிலே அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். இந்த 468வது பதிகம் என்ன சொல்லுகிறது?
குறிப்பாக நம்முடைய மூச்சு என்பது உள்ளே இழுக்கின்றோம், மூச்சை உள்ளே வைத்திருக்கின்றோம், மூச்சை வெளியே விடுகின்றோம். ஒரு மூச்சு என்பது மூணு பகுதியும் சேர்ந்ததுதான் ஒரு மூச்சு. அது திருமந்திரத்திலே நம்முடைய திருமூலர் அவர்கள் மிக அற்புதமாக சொல்லுகின்றார். உங்களுடைய மூச்சை உள்ளே இழுக்கும் போது அதை பூரக்கம் என்று சொல்லுகின்றோம். பூரக்கம் என்பது மூச்சை உள்ளே இழுக்கின்றீர்கள். அந்த மூச்சை உங்களுடைய இரண்டு மூக்கையும் கூட நாடித்துவரங்களை நீங்கள் நாசித்துவரங்களை முழுமையாக அடைத்து வைத்து உள்ளே இருக்கும் பொழுது அதை கும்பகா என்று சொல்லுகின்றோம். அந்த மூச்சை வெளியே விடும் பொழுது ரேச்சக்கா என்று சொல்லுகின்றோம். பூரக்கா, கும்பக்கா, ரேச்சக்கா என்று சொல்லுகின்றோம். இந்த படிதத்தை படிக்கும் பொழுது பதிகத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், உங்களுடைய மூச்சு எப்படி இருக்க வேண்டும் என்றால் 16 மாத்திரை அது பூரக்கவாக இருக்க வேண்டும், 64 மாத்திரை அது கும்பகவாக இருக்க வேண்டும், 32 மாத்திரை அது ரேச்சக்கவாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதை நாம் அனைவரும் கூட அடுத்த மாத்திரை என்னென்று சொல்லுவோம். அதையும் கூட நம்முடைய அற்புதமான தமிழ் மொழியிலே அந்த மாத்திரைக்கான அளவு காலத்தையும் நிர்ணயித்திருக்கின்றார்கள். அதனால்தான் நம்முடைய தமிழ் மொழி என்பது ஆன்மீக மொழி மட்டுமல்ல, இது ஒரு அறிவியல் சார்ந்த மொழியாக இருக்கிறது. ஆன்மீகமும் அறிவியலும் கலந்ததுதான் நம்முடைய தமிழ் மொழி இருக்கிறது. அதனால்தான் தமிழ் மொழியிலே வரக்கூடிய அனைத்து பதிகளும் கூட இறைவனை தொட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய மொழியாக திருவாசகத்திலிருந்து திருமந்திரத்திலிருந்து இறைவனை தொட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பதியங்களாக இருக்கிறது. ஆ என்று சொல்லும் பொழுது அது ஒரு மாத்திரை, ஆ என்று சொல்லும் பொழுது அது 2 மாத்திரை. அதே நீங்கள் சிவ சிவா என்று சொல்லும் பொழுது அது 4 மாத்திரையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அதே போல உங்களுடைய மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது அது 16 மாத்திரை அளவுக்கு, 16 முறை தமிழிலே ஆ என்று சொல்லும் அளவுக்கு உங்களுடைய மூச்சு உள்ளே இருக்க வேண்டும். 64 முறை ஆ என்று சொல்லும் அளவுக்கு 64 மாத்திரை அளவில் மூச்சு உள்ளே இருக்க வேண்டும். 32 மாத்திரை சொல்லும் அளவுக்கு மூச்சு வெளியே வர வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். 16, 64, 32. இதை செய்ய முடியாதவர்கள் வேறு வேறு காலகட்டத்தில் நம்முடைய யோக பயிற்சியில் இதற்கான வேறு வேறு அளவுகோலை வைத்திருக்கின்றோம். 4, 16, 8 என்று செய்கின்றோம், அல்லது 16, 64, 32 என்று செய்கின்றோம். அந்த மாமனிதர் எனக்கு சொன்னது, இந்த திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்ய ஆரம்பியுங்கள், மிச்ச பதியங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கை மேம்படும் பொழுது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். புரிய ஆரம்பிக்கும் பொழுது இறைவனை நோக்கி நீங்கள் அருகாமையில் செல்வீர்கள். இதை செய்ய ஆரம்பிக்கும். அதை தவறாமல் என்னுடைய வாழ்க்கையில செய்ய ஆரம்பித்திருக்கின்றேன். கிடைக்கின்ற நேரத்தில் ஒரு மூச்சு பயிற்சியாக பூரகா, கும்பகா, ரேச்சகா இதை செய்யும் பொழுது உங்களுக்கே தெரியும், உங்களை அறியாமல் உங்களுடைய மனது சமநிலைமையோடு இருக்கும். வெற்றி, தோல்வி, புகழ், மக்கள் உங்களை திட்டுவதாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்தையும் கூட திடமாக சமநிலையோடு அணுகக்கூடிய வாய்ப்பு நம்முடைய திருமந்திரத்தில் இருக்கிறது. திருமந்திரத்தில் என்னை போன்ற ஒரு எளிய சிவனடியான் ஒரு பதிகத்தை என்னால் பின்பற்ற முடிகிறது. இங்கே இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள், என்னை விட அதிக மனிதர்கள் வாழ்க்கையிலே மேம்பட்டிருக்கின்றார்கள். தினமும் கூட இறைவனையே தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பெரிய அங்கமாக வைத்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு நிச்சயமாக திருமந்திரத்தில் இதை போன்ற 1008 பொக்கிஷங்கள் இருக்கிறது. அது ஒன்று ஒன்றுமே நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தும். யோகக்கலை என்பதே மிக ஆழமாக திருமந்திரத்தில் சென்றிருக்கின்றார். பிரணாயமா, நாம் பேசுவது பிரணாயமா மிக ஆழமாக சென்றிருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கையிலே மிக உச்சகட்டம் என்பது சமாதி என்று சொல்லுகின்றோம். அது யோகக்கலையெல்லாம் தாண்டி கடைசியாக நாம் செல்லுகின்றது சமாதி. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு காலகட்டத்தில் தான் எப்போது இறக்கப் போகின்றேன் என்றும் கூட சொல்லும் அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். இந்த திதியில், இந்த நாளில், இந்த டைமில் நான் என்னுடைய உயிர் என்னுடைய உடலை விட்டு பிரிந்து சென்றிருக்கும், அதனால் உற்றார்கள் உறவினர்கள் வீட்டுக்கு வந்து என்னைய பார்த்துட்டு போங்கன்னு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரணமாக சொல்லுவார்கள். சாதாரணமாக நம்முடைய பெரியோர்கள்லாம் அவங்களுடைய வீட்டுக்கு போய் கரெக்டாக அந்த நேரத்தில் அவர்கள் இறை சமாதி இறங்குவார்கள் அல்லது உயிர் பிரியும். அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் இலக்கியத்தில், குறிப்பாக நம்முடைய தமிழ் நூட்களில், குறிப்பாக நம்முடைய ஆன்றோர்கள் சான்றோர்கள், குறிப்பாக நம்முடைய சித்த புருஷர்கள் நமக்கு வாழ்க்கையை விலக்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இன்னைக்கு நாம் ஒரு ஒரு விஷயத்துக்குமே விஞ்ஞானத்தினுடைய துணையை தேடுகின்றோம். இத்தனை ஆண்டுகள் கழித்து இதற்கெல்லாம் ஒரு நாள் குறியீடு சொல்ல முடியாத புத்தகம் அது. நாள் குறியீடு கிடையாது. மிச்ச மதத்திற்கெல்லாம் ஒரு நேரம் சொல்லலாம். இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறந்த நாளிலிருந்து நம்முடைய நூற்றாண்டை கிமு கிபி என்று சொல்லுகின்றோம். ஸோ இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறந்து இன்னைக்கு 2022 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அதனால் நம்மால் ஒரு வரையறுத்து சொல்ல முடியும். அதே போல் இஸ்லாமிய மதத்திலே ப்ராஃபெட் முகமது அவர்கள் 7ஆம் நூற்றாண்டிலே பிறந்தார்கள். அதன் பின்பு இந்த 13 நூற்றாண்டுகள் நாம் அந்த இஸ்லாமிய மதத்தை பின்னோக்கி பார்க்க முடியும், எப்படி மதம் வளர்ந்து வந்திருக்கிறது என்று. ஆனால் இந்து மதம் என்கின்ற வார்த்தையே தவறான ஒரு வார்த்தை. காரணம், பிறப்பு இருந்தால் மட்டும்தான் அதற்கு மதம் என்று சொல்லுவோம், கோட்பாடுகள் இருந்தால் மட்டும்தான் மதம் என்று சொல்லுவோம். இப்படித்தான் ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று சொன்னால்தான் அதை மதம் என்று சொல்லுவோம். மதம் என்று சொன்னாலே அதற்கு கட்டுப்பாடு இருக்கிறது, நம்மை கட்டி போட்டு இருக்கின்றார்கள். இப்படித்தான் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பது ஒரு மதம். அதனால்தான் நம்முடைய இந்துவை வாழ்வியல் முறை என்று சொல்லுகின்றோம். ஒரு வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை உள்ளர்த்தமாக கொண்டிருப்பது தான் ஒரு இந்து வாழ்வியல் முறை என்று சொல்லுவோம். இதைத்தான் சாமி விவேகானந்தா அவர்கள் சிக்காகோவுக்கு 1893 சென்று அந்த மிகப்பெரிய அந்த பேச்சை பேசிய பொழுது அவருக்கு முன்பு 18 மனிதர்கள் பேசினார்கள். அந்த நிகழ்வே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அமர வைத்து உலகத்தில் எந்த மதம் சிறந்தது, எந்த மதம் புண்ணியமானது என்பதற்கான தலைப்பு. விவேகானந்தர் அவர்களுக்கு முன்பு 18 பேர் பேசியிருந்தாங்க. 19ஆக விவேகானந்தர் அவர்கள் பேச ஆரம்பித்த பொழுது அவருடைய உரையை துவங்கும் முன்பு இப்படி பேசியிருப்பார், என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளே என்று சொல்லியிருப்பார். எல்லோருக்குமே ஒரு ஆச்சரியம், என்னுடைய மதத்தில் பிறந்தால் மட்டும்தான் நீ சகோதர சகோதரி, என்னுடைய மத நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீ சகோதர சகோதரி. ஆனால் எப்படி இவ்வளவு தூரத்திலிருந்து இந்தியாவிலிருந்து காவியுடை அணிந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன், 32 33 வயது இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மேடையிலே மைக்கை எடுத்து அனைவரும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று சொல்லுகின்றானே, இது எப்படிப்பட்ட மதமாக இருக்கும் என்று மக்கள் கற்பனை செய்ய ஆரம்பித்த பொழுது விவேகானந்தா அவர்கள் இன்னும் ஒரு படி சென்றார். இன்னும் ஒரு படி சென்றார். எனக்கு நான் வந்திருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் நெறியை மதம் என்று சொல்வதற்கு இங்கே ஆசை கிடையாது. ஆனால் எனக்கு முன்பு பேசிய அந்த 18 மனிதர்களும் கூட மதம் என்று பேசியிருக்கின்றார்கள். என்னுடைய மதம் இப்படி வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் மதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற காரணத்தினால் நானும் சொல்லுகின்றேன், அந்த மதங்களுக்கெல்லாம் தாய் மதமாக இருக்கக்கூடிய இந்து வாழ்வியல் நெறியிலிருந்து நான் வந்திருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எதற்காக இதை இங்கே பயன்படுத்துகின்றோம்? அதிகமாக இதை பற்றி நாம் பேசியிருக்கின்றோம். விவேகானந்தனுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். பட் இங்கே எதற்காக இதை குறிப்பிட்டு சொல்லுகின்றோம் என்றால், இந்த திருமந்திரத்திலே சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கூட நம்முடைய வாழ்வியல் நெறி, வாழ்வியல் முறை, ஒரு வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதுதான் இந்து வாழ்வியல் நெறியினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது. அதனால்தான் முற்றும் அறிந்த முற்றும் துறந்த மனிதர்கள் இந்து மதத்தில் மட்டும்தான், இந்து வாழ்வியல் முறையில் மட்டும்தான் பார்ப்பீங்க. மிகப்பெரிய மனிதர்களாக இருந்தாலும் கூட இந்த மதம் மட்டும்தான் சொல்லுகிறது, கடைசியாக உங்களுடைய வாழ்க்கை நிறைவு பெற வேண்டும் என்றால் அனைத்தையும் விட்டுவிட்டு வனவாசம் செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றோம். நமக்கு பிடித்திருக்கக்கூடிய விஷயம், நாம் செய்யக்கூடிய விஷயம், வாழ்க்கையிலே அதிக பிடித்த ஒரு விஷயத்திலே நாம் இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்திலே மனிதனுடைய நான்காவது வாழ்க்கை பாதையிலே செல்லும் பொழுது அனைத்தையும் துறைந்து விட்டு இறை வழிபாட்டோடு ஒரு சாதாரணமான இயற்கையோடு பஞ்சபூதங்களோடு ஒன்றியிருக்கக்கூடிய வாழ்வை நீங்கள் ஆரம்பித்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நிறைவு பெறும் என்று சொல்லுகின்றோம். இது எந்த மதத்திலும் கூட இதை போல் சொல்வது கிடையாது.
அனைத்து மதத்திலும் கூட இயற்கை என்பது நம்முடைய வாழ்க்கை வாழ்வதற்கு உருவாக்கப்பட்டது என்று சொல்லுவார். அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் வெளியே இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை வளங்களும் உங்களை மேம்படுத்த இருக்கிறது என்று சொல்லுவோம். ஆனால் நம்முடைய வாழ்வியல் நெறியில் மட்டும்தான் இயற்கை என்பது நமக்காக இல்லை, இயற்கைக்காக நாம் இருக்கின்றோம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு நுட்பொருள் அறிவு நம்முடைய மதத்தில் இருக்கிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நம்முடைய இளைஞர் பெருமக்களுக்கு இந்த சோஷியல் மீடியா ஜென்ரேஷனில் அதிகமான விஷயங்கள் தெரிந்திருப்பது ஞானம் என்று நினைக்கின்றோம். அது ஞானம் கிடையாது. அதிகமான விஷயங்கள் எனக்கு தெரியும் ஞானம். ஞானம் என்பது குறைவான விஷயங்கள் தெரிந்தாலும் கூட அதனுடைய நுண்பொருளை உணர்வது ஞானம். அதை இதை போன்ற நூட்கள் இங்கே கொண்டு வந்து, குறிப்பாக நம்முடைய தவத்திரு அன்னை சகுந்தலா அவர்கள் மிக முக்கியமான திருமந்திர நூல். திருமந்திரம் என்கின்ற வார்த்தையை சொல்லுவதற்கே ஒரு தகுதி வேண்டும் என்று சொல்லுவார்கள். எனக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்பது எனக்கு தெரியாது. இருந்தாலும் சிவனடியார்கள் முன்பு திருமந்திரம் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்துகின்றேன். திருமந்திரம் என்கின்ற புத்தகத்தை படிப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்று சொல்லுவார்கள். தகுதி இல்லை என்றாலும் கூட அந்த தகுதியை நம்மால் வளர்த்து கொள்ள முடியும். திருமந்திரத்தினுடைய புத்தகத்தினுடைய உரையை எழுதுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்று சொல்வார்கள். அனைத்தையும் துறந்தவர்களால் மட்டும்தான் அது முடியும். சாதாரண மனிதர்களால் உரையை எழுத முடியாது. அதைத்தான் இன்று நம்முடைய ராஜகோகில அறக்கட்டளை அதை செய்திருக்கின்றார்கள். நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ புதுசாக நம்முடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 70 ஆண்டுகளாக எதை பேசினாலும் கூட அரசியல்வாதிகள் மக்கள் அதிகமாக பேசுவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்பாங்க. சயின்ஸ் இருக்கா? திருமந்திரத்தில் நீங்கள் சொல்கிறீங்க இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, யோகத்தை பற்றி சொல்கிறீங்க, இவ்வளோ விஷயங்களை சொல்கிறீங்க, சமாதியை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க, உச்சகட்ட நிலை என்று சொல்லுவீர்கள், இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கான்னு. நீங்கள் ஒன்றுமே இல்லை, திருமந்திரத்தினுடைய யோகிக் பிரீத்திங் அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணணும். யோகிக் பிரீத்திங் ஆஃப் திருமந்திரம் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அமெரிக்கா, ஐரோப்பியா, ஜப்பானீஸ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை ஆராய்ச்சி கட்டுரைகள் திருமந்திரத்தினுடைய 468வது தொகுப்பை பற்றி எத்தனை ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்குது, PhD இருக்குது, நீங்களே பாருங்கள். அதில் குறிப்பாக என் முன்னாடி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை நான் வைத்திருக்கின்றேன். நம் உடம்பில் இருக்கக்கூடிய பயோ மார்க்கர், நம்ம உடம்புல நிறைய பயோ மார்க்கர் உள்ளே இருக்கும். அந்த பயோ மார்க்கர் வந்து கேன்சர் வருவதை பற்றி டிட்டர்மைன் பண்ணும், சுகர் இருப்பதை பற்றி சொல்லும், பிபி இருப்பதை பற்றி சொல்லும். அந்த பயோ மார்க்கர் அதை ஒரு யோகிக் பிரீத்திங் மூலமாக அந்த பயோ மார்க்கரில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை எந்த அளவுக்கு குறைக்க முடியும். உடம்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுமே இன்ஃப்ளமேஷன் மூலமாக வருது. காய்ச்சல் உடம்புக்குள்ள இன்ஃப்ளமேஷன், சுகர் இன்ஃப்ளமேஷன், எல்லோருக்குமே ஒரு இன்ஃப்ளமேஷன் உடம்புக்குள்ள இருக்குது. அதை வலிது ஒத்வால், அமியி வக்கலிஸ்ட், சுந்தர வடிவேல் பாலசுப்ரமணியம் அவர்கள் 3 பேர் எழுதிய ஆராய்ச்சி கட்டுரை ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல்கலைக்கழகத்தில் இதை செய்கிறாங்க. 20 பேர் கண்ட்ரோல் குரூப், 20 பேர் கண்ட்ரோல் குரூப், உங்களை 20 பேர் ரேண்டமாக, 20 பேர் வந்து ரேண்டமைஸ்டு குரூப்பாக 2 குரூப்பை எடுக்கிறாங்க. அதில் ஒரு குரூப் வந்து 21 நாட்கள் திருமந்திரத்தினுடைய யோக முறையை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதாவது உங்களுடைய மூச்சு பயிற்சியை 16, 64, 32 21 நாட்கள் நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணணும். இன்னும் 20 பேர் நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டாம், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மார்க்கரை நாங்கள் செக் பண்ணணும். அதற்கு எலிசா டெஸ்ட்னு ஒன்று இருக்குது, multiple enzyme linked immuno absorbent ஆசேன்னு ஒரு டெஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவிலிருந்து பல முக்கியமான நோய்களுக்கு இந்த எலிசா டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, உடம்புல என்ன இன்ஃப்ளமேஷன் இருக்குன்னு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி தினமும் 20 நிமிடம் இந்த யோகக்கலையை பண்ணுற குரூப்புக்கும் 20 நிமிடம் யோகக்கலை செய்யாத குரூப்புக்கும் அவங்களுடைய சலைவா எடுத்து டெஸ்ட் பண்ணும் பொழுது எப்படி கிட்டத்தட்ட 90% அவர்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சி கட்டுரை. அதனால் ஆராய்ச்சின்னு ஒரு வார்த்தை வருவதற்கு முன்பாகவே, அறிவியல் என்கின்ற ஒரு வார்த்தை வருவதற்கு முன்பாகவே திருமந்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. திருமூலர் அவர்கள் இந்த மந்திரத்தை எழுதியிருக்கின்றார்கள். காரணம், இந்த மந்திரத்தை, இந்த புத்தகத்தை எழுதியவர்கள் மேன்மை அடைந்த மனிதர்கள். இவர்கள் சாதாரண நிலையிலே அந்த புத்தகத்தை எழுதவில்லை. முற்றும் துறந்து ஒரு மேன்மை நிலையிலே இந்த பஞ்சபூதங்களை பார்த்து நுட்பொருளை புரிந்து கொண்டு எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அந்த புத்தகம் நிச்சயமாக இந்த விளக்கு உரை என்ற மேடையிலே நம்முடைய அம்மையார் அவர்கள் கையில் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை நாம் அனைவருமே பயன்படுத்த வேண்டும், படிக்க வேண்டும், வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண வேண்டும். அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் யார் இருக்கீங்களோ அவர்களுக்கு அதிகமாக, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருமே அவர்களுடைய நெற்றியிலே திருநூறு இருக்கிறது. அதிகமாக பார்த்தீங்கன்னா எல்லா பெரியவர்கள் நெற்றியில் ஒரு திருநூறு இருக்குது. மந்திரமாவது நீர் என்று சொல்வது போல அனைவருடைய நெற்றியில் ஒரு திருநூறு இருக்குது. அனைவருமே இங்கே சிவனடியார்களாக தான் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 50 வயது நிறைவேர்கள் அதிகமானவர்கள் தான் இதில் இருக்காங்க. அப்படின்னா வாழ்க்கையை அவர்கள் உணர்ந்து அறிந்து வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை புரிந்து நமக்கு ஒரு சாட்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மெயினாக இங்கே இருக்கவங்க இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் வெளியெல்லாம் இருக்கும். நாம் இதை இந்த வயசிலே இதை முழுமையாக உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை இதுபோல் திருமந்திர வழியிலே வாழ ஆரம்பிக்கும் பொழுது போட்டி பொறாமை இன்னல்கள் எதுவும் இல்லாமல் சமநிலைமையோடு, வெற்றி என்று வந்தால் தோல்வி வந்துதான் ஆகும் என்பது இயற்கையினுடைய நீதி. தோல்வி என்று வந்தால் வெற்றி என்பது வரும் என்பதும் இயற்கையினுடைய நீதி. அப்படி இருக்கும் பொழுது இரண்டும் சமம்தான். வெற்றி வந்தால் தோல்வி வந்தாகணும், தோல்வி வந்தால் வெற்றி வந்தாகணும் என்பது இயற்கை சொல்லிக் கொடுப்பது, இயற்கை சொல்லுகின்ற பாடம். நாம் வெற்றி வரும் பொழுது ரொம்ப உணர்ச்சி பசுப்படுவதும் தோல்வி வரும் பொழுது ரொம்ப சங்கடப்படுவதும் நம்முடைய இளைஞர்களுக்கு ரொம்ப சாதாரணமாயிருச்சு. அதனால தான் பள்ளியில் வந்து அதிகமாக சூசைட் நடக்குது. ஒரு 2 நாட்களுக்கு முன்பு பேப்பரில் பார்த்தேன், காரைக்காலில் ஒரு தாயார் அதே பள்ளியில் தன்னுடைய மகனை விட அதிக மதிப்பெண் பெற்ற ஒரு மகனுக்கு அவர் குடிக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸில் விஷத்தை கலந்து தன்னுடைய மகனை விட அதிக மதிப்பெண் தன்னுடைய மகனுடைய நண்பன் வாங்கியிருக்கிறான் என்பதற்காக அந்த தாய் காரைக்காலில் மகனுடைய நண்பனை கொலை செய்திருக்கின்றார். இதெல்லாம் பாருங்கள், இந்த சமுதாயத்தில் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வாழ்ந்த அந்த பூமியில் பரம்பொருளை உணர்ந்த மக்களிடத்தில் பஞ்சபூதங்களோடு ஒன்றி வாழக்கூடிய நம்முடைய மனிதர்கள் மத்தியில் எதற்காக கொலை செய்கின்றார்கள் என்று பாருங்கள். என்னுடைய மகனை விட அதிக மதிப்பெண் வாங்கியிருக்கின்றார் என்பதற்காக காரைக்காலில் கொலை நடந்து அந்த அம்மணியை கைது செய்திருக்கின்றார். இதெல்லாம் தினமும் பார்க்குறோம், தினமும் பார்க்குறோம். குரோதம், காமம், யாரையோ போய் கொல்றது, கூட்டு பலாத்காரம், நகையை பிடுங்கிச் செல்வது, சமுதாயத்தில் குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. காரணம், நம்முடைய வாழ்வியல் முறை என்பது இந்து வாழ்வியல் முறையிலிருந்து மாற ஆரம்பித்து விட்டது. அதனால் நம்முடைய இளைய தலைமுறை மக்கள் இதை எடுத்து சென்று எப்படி நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் வாழ்ந்தார்களோ அதே போல ஒரு வாழ்க்கையை ஆடம்பரம் இல்லாமல், எந்த விதமான அணிகலனையும் அணியாமல், இந்த சமூக வலைதளம் என்பது நம்மை மேம்படுத்தத்தான் இருக்கிறதோ தவிர அதற்கு நாம் அடிமையாக இருப்பதற்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டு ஒரு ஒரு விஷயத்தையும் நம்முடைய இளைய தலைமுறை இப்போ கையில் எடுக்கணும். ஆனால் ஒரு பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இந்தியாவை நம்முடைய பாரதிய கலாச்சார அடிப்படையிலே கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஒரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கொச்சியில் ஒரு விமானத்தை தாங்கக்கூடிய கப்பலை அறிமுகப்படுத்தும் பொழுது INS Vikrant, அந்த நேவலுக்கு இருந்த சிம்பல் இன்சிக்னியா என்று சொல்லக்கூடிய முத்திரையை கூட, அந்த முத்திரை இங்கிலாந்தினுடைய நேவல் கிராஸாக இருந்த ஒரு முத்திரை, எனக்கு 75 ஆண்டுகள் கழித்து அந்த முத்திரையை அகற்றிவிட்டு நேவல் ஃபோர்ஸுக்கு சத்ரபதி வீர சிவாஜியினுடைய ராஜமுத்திரை என்னை கொடுத்திருக்காங்க. 400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சிவாஜி அவர்களுடைய ராஜமுத்திரை இன்னைக்கு நம்ம இந்திய நேவல் படையினுடைய முத்திரையாக 4 நாட்களுக்கு முன்பு அறிமுகப்படுத்தி, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமே செய்து கொண்டிருக்கின்றார். பழைய கலாச்சாரம் வர வேண்டும், பாரதிய கலாச்சாரம் வர வேண்டும், அடிமைத்தனம் என்பது எண்ணத்திலும் கூட இருக்கக்கூடாது என்பது ஒரு ஒரு இடத்துலையும் செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்மை போன்ற இளையவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் வழிகாட்டுதலோடு நம் வாழ்வியல் முறையிலும் கூட அந்த கலாச்சாரத்தை கொண்டு வருவது அவசியம். ஏன்னா வெளியெல்லாம் மோடிஜி மாத்துறார், உள்ளே மாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அது மோடிஜினால முடியாது, அது நம்முடைய கடமை. அதை போன்ற அற்புதமான பொக்கிஷங்கள் திருவாசகத்திலே, திருமந்திரத்திலே அனைத்து அற்புதமான நம்முடைய தமிழ் இலக்கியம் சார்ந்த, அறிவியல் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த அற்புதமான புத்தகத்தில் இருக்கிறது. எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இங்கே வந்து திருமந்திரத்தை என்னுடைய கையிலே தொட்டு அம்மா அவர்கள் கொடுத்த விளக்குரையை, அந்த புத்தகத்தை ஏற்றுக்கொண்டு இன்னொரு மனிதனுக்கு கொடுப்பது என்னுடைய பாக்கியமாக நினைக்கின்றேன். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் இதை முழுமையாக உணர்ந்து கொண்டு நாம் செயல்படுவோம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவனடியார்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி சிவ சிவா என்று சொல்லி எப்பொழுதும் கூட இறை துணை உங்களோடு இருக்கட்டும். உங்களுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் என்னை போன்ற மனிதர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இளைய தலைமுறை சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கட்டும் என்று உங்களுடைய அன்பை வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த இந்த அற்புதமான ராஜகோகில அறக்கட்டளை சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே ஜெய்.